எழுகதிர் ஆசிரியர் முனைவர் aruko ஐயா அவர்களுடைய இல்லத்தில் இருந்து அவருடைய மறைவுற்ற செய்தியை தகவலாக தங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். அதாவது சங்கரன்கோயில் மாவட்டத்தை சேர்ந்த அரு கோபாலன் என்கிற aruko ஐயா அவர்கள் நவம்பர் இருபத்தி ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் பிறந்தவர். பதினெட்டாம் அகவைக்கு மேல் இருந்து அவர் இந்த தமிழ் தொண்டில் ஈடுபட்டு வருகின்றார். தமிழ் தேசியம் உயிராக அவர் பேணி வந்த ஒரு கொள்கை. அந்த கொள்கையே கடைசி இறுதி மூச்சு வரை அவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய எழுகதிர் என்கிற அந்த திங்கள் ஏடு நாற்பது ஆண்டுகளாக சென்னை சூளைமேட்டில் இருந்து இயங்கி ஒவ்வொரு திங்களும் சிறப்பாக வந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு ஐயா அவர்கள் எழுபது ஆண்டு காலமாக தன்னுடைய அந்த தமிழ் தேசிய கொள்கையில் தமிழுக்காக, இனத்துக்காக, மொழிக்காக, மண் மீட்புக்காக போராடி எழுதியும் பேசியும் மேடைகளில் எழுச்சியுற்று தமிழர்களை விழிப்புறச் செய்தவர். அவருடைய இழப்பு என்பது நமக்கெல்லாம் பேரிழப்பு தான். அவருடைய குடும்பமும் நாங்களும் இணைந்து ஓராண்டு காலமாக, அதாவது ஜனவரி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரியில் இருந்து ஐயா அவர்களுக்கு தொடர் சிகிச்சை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த தொடர் சிகிச்சை நோயுற்ற காலத்தில் கூட ஐயா அவர்கள் எழுகதிர் இதழை அக்டோபர் திங்கள் வரை நடத்தி கொண்டிருந்தார் அந்த நோயுற்ற காலத்திலும். அது மட்டுமல்லாமல் அவர் அந்த ஏட்டை தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று விருப்பப்பட்டார். ஆனால் அது அவரால் இயலவில்லை. அவருக்கு குடல் பகுதியில் ஏற்பட்ட அந்த நோயின் காரணமாக அவருடைய உடல்நிலை மற்ற உறுப்புகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு செயலிழந்து ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு ஆறு மாத காலமும், அதன் பிறகு வீட்டிலிருந்து தனியார் மருத்துவமனையில் ஒரு ஆறு மாத காலமுமாக சிகிச்சை போய் கொண்டிருந்தது. கடந்த நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியன்றுதான் ஐயா அவர்களுக்கு அகவை எண்பத்தி எட்டு தொடங்கியது. அன்று கூட ஐயா அவர்கள் கொஞ்சம் நலிவுற்று தான் காணப்பட்டார். அதிலிருந்தே ஐயா அவர்கள் கொஞ்சம் செயல் முடக்கம் ஏற்பட்டு அவருடைய எண்ணங்களை எங்களிடம் பகிர்ந்து கொள்ளாத அளவுக்கு ஐயா அவர்கள் பாதிக்கப்பட்டு படுக்கையில் கிடந்தார். இன்று இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஐந்து முப்பது அளவில் எழுகதிர் ஆசிரியர் arugo ஐயா அவர்கள் மறைவுற்றார் என்ற செய்தியை தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கும் தமிழ் அமைப்புகளுக்கும் இலக்கியவாதிகளுக்கும் கவிஞர்களுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வருத்தத்தை குடும்பத்தின் சார்பாக அஞ்சலியை செலுத்துகிறோம். இதை தாங்கள் எல்லோரும் தங்களுடைய தோழர்களுக்கு தெரியப்படுத்தி ஐயாவுக்கு மரியாதை செலுத்தினால் நாமெல்லாம் தமிழுக்கும் தமிழ் பூமிக்கும் தமிழ் இனத்திற்கும் செய்த நன்றி கடனாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இலங்கை முழுவதையும் இதுக்குள்ள தமிழ்நாடாக ஆக்கியிருக்க வேண்டாமா, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்றது சொல்லுங்க? seeman தான் பதில் சொல்லணும். இன்றைக்கு தமிழ் உலகமே உங்களை நம்பித்தான் இருக்குது.
ஐயா,
நீங்க முன்னெடுத்து செல்லணும்.
நாங்க நல்லபடியா செய்யறோம்.
நாங்கெல்லாம் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்போம்.
உங்க பிள்ளைகள் நல்லபடியா நீங்க பெருமை மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு நாங்க வேலை செய்வோம்.
அதுதான் வேணும்.
தமிழ் தேசிய போராளி, தமிழியம் இயக்கத்தினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய ஐயா arugo அவர்கள் இன்று காலை ஐந்து மணி அளவில் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். ஐயா arugo அவர்கள் தனித்தமிழில் பேசக்கூடிய ஒரு பேராற்றல் மிக்கவர். தமிழ் மொழி, இனம், தமிழர் பண்பாடு ஆகியவற்றுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கரைத்து கொண்ட ஒரு பெரும் போராளி ஐயா arugo அவர்கள். தமிழியம் என்கிற ஒரு இயக்கத்தை தொடங்கி அந்த இயக்கத்தின் மூலமாக தமிழர்களுடைய வாழ் வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக களமாடியவர். தமிழ் வாழ்க என்று சொல்வதை விட தமிழ் ஆள்க என்று சொல்லுக என்று ஒரு புதிய சொற்றொடரை தமிழ் சமூகத்துக்கு வழங்கிய பெருந்தகை, தமிழ் தேசிய உணர்வாளர். எழுகதிர் என்கிற ஒரு திங்கள் இதழை தொடர்ந்து நடத்தி அதன் மூலம் இளைய தலைமுறை பிள்ளைகள் மத்தியில் தமிழ் இன உணர்வை ஊட்டுவதற்காக தொடர்ந்து அரும்பாடுபட்டவர் ஐயா arugo அவர்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்களோடு இணைந்து செயல்பட்டவர். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அண்ணன் seeman அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து அவருக்கு ஒரு வழிகாட்டி போல செயல்பட்டவர் ஐயா arugo அவர்கள். அவருடைய மறைவு என்பது தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் இனத்துக்கும் மிகப்பெரிய இழப்பு. தொடர்ந்து மரணம் நிகழும் வரை எழுகதிர் இதழ் மூலமாக தமிழர்களோடு உரையாடி கொண்டிருந்த ஒரு மனிதர் இன்றைக்கு மௌனமாகி இருப்பது உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களுக்கு பெருத்த வேதனையை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்புதான் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் அவருடைய இல்லத்துக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஐயாவோடு உரையாடி விட்டு சென்றார். அதனால்தான் seeman அவர்கள் மிகவும் உடைந்து போய்விட்டார். நல்லா தானே இருந்தாரு, என்ன ஆச்சு என்று அவருடைய உடலுக்கு மாலை வைத்துவிட்டு கலங்கியபடி கேட்டார். அதனால இன்னைக்கு தமிழ் தேசிய இனத்தின் ஒரு போராளியை இழந்து உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய தளத்தில் இயங்குகிற அனைவரும் இந்த இடத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். மறைந்த ஐயா arugo அவர்களுக்கு தமிழ் இனத்தின் சார்பிலும் நாங்கள் சார்ந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவரை இழந்து வாடுகிற அவருடைய உறவினர்களுக்கு, குடும்பத்தினருக்கு ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.